Welcome to P L M promoters. நம்ம இப்போ tenkasi யில் வேல்ஸ் வித்யா school பக்கத்தில் ஒரு நாலேகால் சென்ட் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் ஒரு மூணு பெட்ரூம் காலேஜோட ஒரு சூப்பரான வீடு தாங்க இப்போ சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். வீட்டுக்குள்ளே என்ன சமயம் போர்ச்சுக்கோ போர்ச்சுக்கோ நல்லா பெரிய போர்ச்சுக்கும் அமைச்சு கொடுத்து வெளியிலே ஒரு அட்டாச் பாத்ரூமும் மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன் ஆனோடனே சேஃப்டி கேட் நிலைகள்லாம் தேக்கு மரத்தால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் நல்லா பெரிய ஹாலாக லக்ஸூரியாக சூப்பர் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பெட்ரூம் பெரிய பெட்ரூமாக வித் கபோர்டு ஒர்க்கோட வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னா வேல்ஸ் ஸ்கூல் பக்கத்தில் குத்துக்கல் வலசையிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வீடு இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பெட்ரூமும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸ் எண்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக எடுத்துட முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்து தரோம். வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். மாடியில் ஒரு பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்து வித் கபோர்டு ஒர்க்கோட வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for the வாட்சிங்.